ஹாய் மத்திரிக்கலா மத்திரில முன்சிலர் மத்திரி சௌக்கிய வல்லரு வந்து இன்னொருல்லே சோ இன்னொரு லாக்கு மனுப்பா வந்தாண்டு பிரபல இஜிங் ஜர எர்டு தின ஆண்டோ ரஜை மந்தது அஞ்சு எர்டு தினத்தின முஜினி தின தினம் தின அது ரஜினி அஞ்சா இன்னொரு லாக்கு மந்திங்களே டெய்லி லாக்கு மண் பிள்ளைங்க பண்ணித்தரா சுமார் ஜ அஞ்சு இன்னொரு மனப்பாக்க வந்தாண்டு இன்ஜக் கசர் அத்தவரு மோனிபுரா ஆஃபீஸ் அஞ்சாய் பண்ணுறேன் நான் சோறு லேட் ஆண்டு அஞ்சு ஒன்று எர்டு முயஸ் மந்தது மத்திய பெருகுனா அந்த படிப்பூ ஜெல்லாரே அப்பஜி தான் சளி தேவரே அப்பஜி ஒன்று ரெண்டு மூணு வருஷம் அண்ட் ஈநம்புனி சளி இது வந்து திங்கோடு பத்து தின பதினெழு தின சளி இப்போ மல்ல மொத்தம் தான் ஈநம்பு சளி இது வெள்ளை போனால் சளிமொன்னே ஓகே சுமாரி டைம் ஆகி ஈநிலை ஒஞ்சர் திங்கோழா சரி சுருத்து பயங்கரச் சிங்கி சேஞ்சு திங்கோடுண்டா தாக்கு போட்டக்கே கிலோ இக்கடி வர்சா வரனால பர்சாரும் சவுதி அல்ல மொக்க புள்ளாரா நெக்ல சௌதி பூரா எழு தா மஞ்சு பூரா பூரா டிவி நைன் டூ த்ரீ நைன் பக்க அது எர சாயிரத்தாரதவிஷ்யூ தா எல்மா வடசி போ நாஷது அதே ரீத்து மொக்க ஏன்னா ஃபிஃப்த் சிக்ஸ்த்துக்கு நான் என்ன பண்ணி தரு எடுசு அது பிரயா பிள்ளைங்க எடுசாவது இப்பத்தெட்டு பிரலயம் பண்ணுங்க இத்தனை மண்புற எடுசரத்து இப்பத்தாறு எட்டு எழுபத்தி எட்டு பூமி நாஷா பண்ணிக்காருந்து ஒரு பண்றது எடுசாவது முத்தானாங்க கம்ப்ளீட் கம்ப்ளீட் பூ பண்ணிக்கையாந்து ஒரு பண்பு எடு சார் நம்ப ஃபுல்லு முறுக்கொண்டுக்காந்து அதுக்கு முறுக்குன்னாக முறுக்கொண்டு அந்த தோ அப்போது அந்த தானே பெட்டர் இருந்தால் பண்ணுது ஏன் ஒரே ஒரு சைனக ஏற்று பேச்சர்த்தா ஒரு அணி புற கொண்டா கழிச்சே புற பூ பண்ணாதான் பட் ஒரு ஆனக்கு ஒரு படிக்க பிடிக்க படிக்க அதான் நான் பார்த்தீங்க செய்ய வேண்டியதா அஞ்சா இந்த அவண்டா வெட்ட இருந்தா பண்ணுதாண்டா ஒரே ஒரு சைத்த நான் என்ன பேஜாரி பண்ணுவோம் நமக்கு நமக்குள்ள சும்மா அனுப்பதா அஞ்சா பிரளையே ஆவாட்டேதா ஆவாட்டிருந்தா பண்ணுவோட துடிச்சி மறியறதா அதை மனுப்புனா அது பத்தாப்பிச்சு அதான் ஐடி தானே பலனேஜுக்கா இச்சி என் சரி யூடியூப் வந்துட்டா ஆண்டு யானே இன்ட்ரெஸ்ட் தைப்பாங்க அது அனுப்புனா ബാക്കാ ജാബ് ഡീറ്റേൽസ് ഏണ്ിത്തോ ബോർഡ് വന്നി ബോർഡ് പാട് ഇത് വ്യൂസ് വരുന്ന സോ ഇക്കു പാടുന്നേ ഗുളുന ബോർഡ് പാട്വേ ഓക്കേ എറേഗല്ലാകുണത്തെ കരീന ഡിഗ്രി ഇട്ട് പാസ് ആ സുമാ ജന ഇല്ല ജനല് എണ്ണലക്കെ ഇല്ലെല്ലാം ജാബ്രോയ് എല്ലാത്തല്ലാത്ത പരിസ്ഥിതി ദൂര ബലത്ത് லோக்கல் ட்ரோ ஜாப் பார்க்கல அது அஞ்சு அதுக்கு கொண்டு எங்கே லோக்கல்ட்டு கிடைமை சால்ரி தூர போயிர இல்லா ஜாப்தி வந்து இப்படி ஜெண்டா இல்லா அஞ்சு ஸ்டூட்டி இப்போ அஞ்சா அஞ்சு இல்லாடி இப்போ ஏ சாரி தூர தூரம் போய் பிடிப்பு அஞ்சு நக்கேது ஆதாம் என்னெல்லாம் லோக்கல் டேவே நோடத்தி அஞ்சா பார்டன்ன பண்ணுப்பே நான் ஷார்ட்ஸ் மற்ற பாடந்திப்பேன் நினைக்கணும் பாடே தூக்கி பண்டா அஞ்சா பாட வந்துவேன் இந்த எரிவாலும் உத்தியோக அகத்தி எப்பண்டதா அஞ்சா அஞ்சா நீ பொழுப்புச்சா அது நமக்கு தோசை வந்துரம்மா கஜிப்பி ஜன நம்ம இல்லாத தோசைனே அனுப்பினா ಎಲ್ಲ ಗಾ ಸಿ ಏನು ಕೋಡೆ ಅದ ನಿನಿ ಕಂಟಿನ್ಯೂ ಅಂತಂದಿಲ್ಲ ಸ್ಟೋರೇಜ್ ಕೋಡೆ ಫುಲ್ ಅದು ಲಾಕ್ ಬಂದು ಬರ ಅವಂಚಲ್ಲ ಅಂಚ ಕೋಡೆ ಎತ್ತು ಮಂತ್ ಹಿಂಗೆ ಗೊತ್ತಿ ಅರ್ಧ ಅರ್ಧರ್ ಕಟ್ಟ ಒಂದು ಇತ್ತೆ ಆ ತಿನ್ ಮಂತ್ ಇತ್ತಿರ ಕಂಟಿನ್ಯೂ ಅಂತಂದಿಲ್ಲ ತುಪ್ಪ ಕಡಿದ ವೇಸ್ಟ್ ಮಂತ್ ಅಂತ ಸೊ ಅಲ್ಲಿ ಎ ಬಿ ಸಿ ಜ್ಯೂಸ್ ಮಂತ್ಪಾಗ ಬಂದೆ ಸುಮಾರು ಟೈಮ್ ಆಯ್ಬೇಕು ಏನು ಎ ಬಿ ಸಿ ಜ್ಯೂಸ್ ಮಂತ ಇಣ್ಣು ಸೊ ಹೆಲ್ತ್ಗೆ ಹೆಡ್ತಾ ಸೊ ಒಂಚು ಒಂಚೂರು ಹೆಂಗೆ ನನ್ನ ಚೆಕೆಪುರ ಸ್ಟಾರ್ಟ್ ಅನ್ನಾಗ ಭಂಗ್ಬಳು ಅಂಚು ಅದೈತೆ ಫಸ್ಟ್ ಎ ಬಿ ಸಿ ಜ್ಯೂಸ್ ಮಂತೈತೆ ಥರ್ಬೇಕ ಪರೋಡಿ ಬೆಂಕಲ ಕಲಮ್ಮಾಗಲೈತೆ ಐಸ್ಮೆಂಟ ರೆಡಿ ಬಿ ಸಿ ಜ್ಯೂಸ್ ನಮ್ಮ ಇದೆ ಪರಡು ಸುಮಾರು ಟೈಮ್ ಬರಂದೆ ಅಂದ ಜೈನಿ ಮಂತ್

சப்ஸ்கைபர் அது இப்போ ஏன்னா டெய்லி லாக் தான் சாப்பிட்டு பண்ணுற டெய்லி லாக் பண்ணல டெய்லி லாக் பண்ணி வந்து சோ கை நீட் லாக் நே நே திட்டி இன்னே கண்டிநியூ அது முன்னாடிசோந்தில்லை நீதாது மற்ற ஆஃப் மே கேப்ச்சர் மெங்க இல்லை சரி கண்டிநியூ லாக் பண்ணா எவ்வளோ ஏ பி சி ஜூஸ் பண்ணிர நனோ லாக் மித்தாட் சீக்க பத்தானேத்தாய்க்கு வேலை கேப்ச்சர் மாடலி பாத்திர நோ மாத்தாத்தது அக்கல் இவ்வளோ பண்ணி ரீ ஆ ஓகே அண்ணா ஆ ஓகே கமெண்ட்ல பண்ணிடுச்சு சூடு சேஞ்சஸ் பாடு வேலை கஜிப்பாங்க நேன் பெண்டைக்காய் பல்யா அந்த நேன் அதை மற்ற பா பாடுபடுத்த அதை பண்ணிட்டு அனுப்பி இங்கே இது ஏன்னா இந்த பாட வந்துண்ணா தண்ணிச்சா சரி அக்கா நான் அதுக்கு பீட்ரூட்டு கேரட்டு நெல்லிக்காய் பூரா பாட் தரோம் புத்தீனா ஏ நிச்சாத்தி என் கழிச்சி நிறு വൈറ്റ് വൈറ്റ് ഉണ്ടതാ ഇപ്പം ഉണ്ട് ആലേ നെത്തിരിജ്ജിരിച്ച നെത്തിണ്ടാ അതിൻ്റെ ആലേഗിജ്ജി നെത്തരജി ബിപി കമ്മി പ്രായ ആയിക്കാവട ഹിമോഗ്ലോബിൻ നിജാ പത്നാല പദ്രാടേപ്പുനറീ

आने तो मैं मस्ती कह रहा था ये दोस्त मंत्र आंसर है ना उधर मतलब गवर्नमेंट टेस्ट पेट्रोल टेस्ट चंपे रहा है ये रहे ये लोग कह रहे ना ये स्कूल लोग कह माँ टैबलेट तो वाणी कर रहा है ना उधर मैच वगैरह कोट टूट चुका तेरे गुड कर फट का माँ ग्रोविन निल्काई रिचर्ड हूड மீடிய அவர் சின்ன ஜன மஸ்தேன் இன்டர்வா நீங்க இன்டர்வியூ பர்ற போது பட் எங்க மஸ்து தூராண்டு வந்தேன் கொஞ்சம் கால் வந்து பாத்திருத்தற தனிக்குள்ளே உதய மியூசிக் உதய காமெடிட்டு பிறவஞ்சோ காமெடி பார்த்து பாத்திருந்தான் தானே டாஸ்க் ஒர்க் நம்பிக்கா சாங் இஷ்டம் பண்ணுறது ನಾನು ಅನ್ಕೊಂಡು ಅದು ಗಿಫ್ಟ್ ಇದೆ ಅದ ನಂದು ಅನ್ನ ಅಂಚಿನ ಮಂದಿ ಪುಡು ಅಂಚಿನಾಗಲ್ಪದ ಏನು ಬಂದಿತ್ತು ಒಂಜಿನ ಮ್ಯ ಬುಕ್ಕಾಗ ಬಿಟ್ಟಿಯೇ ಮಸ್ತ್ ಏನು ಎಲ್ಲ ಡೇ ನೋರ್ಮಂಡೆ ಆಗಿತ್ತು ನೈಟ್ ಬುಪು ಸುಮಾರು ಬೇಗ ಲಾಕ್ ಬೋಡಿತನು ಲಾಕ್ ಕುಂಡ್ ತುಂಬಿವು ಸಾರು ಅಂತ ಅಂಚೊಂದು ಇದು ಬಂದಾಗ ಮಸ್ತ್ ಖುಷಿಯಾಗಿದ್ದೆ ನೇನು ಸರಡ ಹಾಪದೇ ಬಂದೊಂದಿತ್ತೆ ಇಂದು ಏನು ಮನ್ಸರ್ ಏನು ಮನ್ಸ್ಪೇಂದು ಕೊಂತಿ ಕೊಂತಂದಾಗ ಮೊಬೈಲ್ ಸರ್ಚ್ ಮಾಡ್ತೀರು ಆ ಥರದ್ದನಾಗ ಫುಲ್ ಇತ್ತು ಏದ ಜನನೆ ಬೋಡ್ ಅಂತಿದ್ದಿ ಅಂಚಾ ಐತೆ ನನ್ನದು ಒಂಥ ಸಮಯ ಮಟ್ಟೆ ಒಂಚ ಪೋಡಿಗೆ ಬಂದ್ರೆ ಐತೆ ನಮ್ಮಕ್ಕ ಚೂರಲ್ಲವೇ ಉಂಟು ನನ್ನ ದಕ್ಲೆ ಹೆಂಚೆ ರೋಬೋಟು ಏ ಅವು ಒಂದು ಪೂರ ಬರ್ತದ ಪೂರ ಹುರಿ ಅಂತ ಉಂಟು ನಾ ಜನ ಹೊರ್ಯಮ್ ಅಂತ ಅಂದ್ರು ಬೇಕಾದಲ್ಲ ನಾನು ಹೆಂಚ ಜೀವನ ಸಾಗಿ ಸಾಗಿಸ್ಕೊಂಡು ಗೊತ್ತಿದೆ ಈತೇ ಬಂಗವ್ ಉಂಟು ಕುಚೂರಿಸ ಹಿಮಾಗ್ಲೋಬಿನ್ ಪೂರ ಕಮ್ಮಿ ಇತ್ತ ನಮ್ಮ ಬಂದ್ಬೇ ಆಯಿತು ಒಂದು ಫುಡ್ಡು ತಿನ್ನೋಡು ಬಂತು ಬೀಟ್ರೂಟ್ ತಿನ್ನೋಡು ಬಾಕ ಎಗ್ ತಿನ್ನೋಡು ದಾಳಿಂಬೆ ತಿನ್ನೋಡು ಬೊಕ ಬೊಕ ಬಕ ಬಕ ನಿಮ್ಮ ಎಲ್ಲ ರೀ ತಿಂದುಲ್ಲಿಗೆ ಕಂಟಿನ್ಯೂ ಅನ್ಪೋಳಿಗೆ ಏನ್ ದುಡ್ಡಿತ್ತು ಲೆಕ್ಕ ದುಡ್ಡಿ ನಂಗೆ ತವ ದು ಅಂತ ಇದ್ದ ಅವಕಾಡು ಬಕ ಆಪಲ್ ீன் சசியில் பால பு புத்திவோம் பாலக்கு நடுக்கு சப்பு மெத்தொப்பு படுப்பாக்கி அஞ்சினா மோசும்பி நெல்லிக்காய் బీన్స్ చిన్న పర్వ తినలే ఓకే బ్లడ్ ఇచ్చి అన్నగ్లేతు బ్లడ్ ఎంత ఇంగ్లీష్ అర్పు చూడు చూడు గుర్తు వాడు సత్యవయ్ అర్థ అంత ఉండే నన్ను గూగుల్ బ్లడ్ కన్నడ మీడియం పోతాను అంత కన్నడ మీడియం పోయినాక ఇంగ్లీష్ మా తిరిపి ఏను మాత్రం ఫిర్రవరి బనా మీట్ നവകാര്ഡ് വന്ന് മ്യൂസിറ്റി എക്കാട് നമുക്ക് ബുള്ളുളളി ബുള്ളുളളി ഏനോട്ട് നീട്രൂട്ട് ബീട്രൂട്ടു മസ്ത് തിന്നളെ ജ്യൂസ് മന്ത് എ ബി സി ജ്യൂസ് വാരക്രണ്ട് സർത്തി ഓക്കെ എല്ലാം നിഗല ബര ബുക്ക ഇൻച്ച ബാഡിന ഹൈഡ്രേറ്റ് മറ്റേ ഒന്ന് ബാറ്റ്ലിത്തേ ദിന

ಅಂತ ಬುಕ್ ಒಂದು ಕ್ಯಾಲ್ಸಿಯಮ್ದ ಟಾನಿಕ್ ಲಗೊಂಡೋಗ್ತವೆ ಅಮ್ಮ ಗಮ್ಮನ ದಾ ಐತೆ ಪತ್ತು ಹದಿನೈದು ವರ್ಷದ ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ ಡೈಲಿ ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಮುಜ್ಜಿ ಬಳಪು ಮುಜ್ಜಿ ಬೈಯಾಗಿ ಮುಜ್ಜಿ ಕತ್ತಲೇಕ ಮುಜ್ಜಿ ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ ತಿಂತಾರೆ ಅಂಚ ಮಸ್ತ್ ಬೋನ್ ಮತ್ತು ಸವೆ ಒಂದು ಕೂತ್ಲೆಕ್ಕೊಂಡು ಅಂತ ಒಂದು ಇತ್ತೀರ ಅಂಚೆ ಆ ಟಾಪಿಕ್ ಇದೆ ಬಗ್ಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಲಾಗ್ ಮಂತ್ ಪಾಡ್ಬೈ ಹೆಂಚಿನ ಮತ್ತು ಅವನು అట్ల ఎంచిన ఫీల్ అవును పూర్యా పర్టికులర్ లోకమంది పని పాడే ఓకే అంతా సుమారు పన్నెండు అమ్మల బా అప్పని బయ ఫస్ట్ పళ్ళు పోతారు పని అరెట్టే ఆపు చికే ఓ తర్ బా వచ్చే పన్నెండు ఆ మాట మంత్ర పండుపున్న బాకీత దాదాతుడు ఎంచబురా అనుభవిస్తారు నేను మాతే మంది పాడే పొరా మాత్ర పాడు చూచూడు ఏ పండ్ల ఏ పండ్ల పాడు అని చెప్పి ఓకే బుక్క రిక్వెడ్ బాయి ಈಗ ಗಾಯಸ್ ಅಂಕು ಅಂತೆ ಮಿಡ್ಲ್ ಲೇಡ್ ಬಿಸಿ ಆಯ ಒಂಚೂರು ಸ್ಟೋರಿ ಮತ್ತೆ ಪ್ರಿಪೇರ್ ಮಾಡ್ತಾರೆ ಇತ್ತು ನ್ಯೂಸು ಅಂಚ ಅಲ್ಲ ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿಗೆ ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಮುಟ್ಟ ಟೈಮಿಂಗ್ಸ್ ಕಂಡು ಅಲ್ಲಿಗೆ ಬಸ್ ಇಟ್ಬಿಟ್ಟು ಜಿಂಗ್ ಅದ ಅಂಚೆ ರಾಪಿಕ್ಕಂದ್ರೆ ಇಂಥ ಪುಡಿ ಅಂತ ಪುಡಿ ಇಷ್ಟನಾಡಿಯೋಣ ಅಂತಂದು ಮಸ್ತ್ ಇಷ್ಟಾವಿ ಮಂತ ಒಂದು ಏಪ್ ಪುಟ್ಟಿ ಪುಡ್ತೀವಿ ನೋಡಿದ್ ಪಸಕ್ತಿ ಟಕ್ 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 ಅಂಚ ಇತ್ತೆ ಟಕ್ಂದು ಅಂಜ ಇದೆ ನ್ಯೂಸ್ ಮಂತ್ ಬಿದಾಡೋಣ ಏನು ಐದು ಗಂಟೆ ಬಿದ್ದ ಬಿದಾಡೋಣ ಹೊಸ ಪಟಾಕಿ ಹೊಗ್ಗಿ ಜೊಗ್ಗೇಜ್ ಜನ ಪಟಾಕಿ ಪುಕ್ಕ ದಿಕ್ವೆ ಬಾಯ್ ಎಲ್ಲದಕ್ಕ ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಲೋಗರ್ಸಲ್ಲ ಒಂದು ಹೋ ಏನಿತ್ತು ಎಲ್ಲಾಗ ಬರ್ತದೆ ಯಾಕಡೆ ಬೈತೆ ಸೋ ಗಂಜಿ ಸೂಪ್ ಹೊತ್ತದ ಗಂಜಿ ಮತ್ತದಿದ್ದು ಮತ್ತೆ ಕಜಿಪು ಕಡೆದಾಣಿ அது கஜிப்புக்கு என்ன ஏபீசி ஜூஸ்க்கு உந்த கொந்தா கேரட்டு பீட்டரூட்டு டொமேட்டோ மஞ்சள் தாலிஜி கஜிப்புக்கு அஞ்ச கொத்துன பூர தவத்தை கோடி முகத்து இன்ச்சு நீ அம்மன்கு அம்மா ரொம்ப சப்பே ஆ கொஞ்சம் விஷயம் தான் கொடுத்தா கொஞ்சம் பண்ணு தண்ட ఏనా అమ్మ బూర్త ఏ కట్టాతే మధ్యాహ్నం కా మెడిసింది దాల్ ఎజ్జారు అంచే ఇంచ ఇతం అవంతర మంత్ బద్రు ఎంచే ఆత నిజ్ పవే వా దే బీ త్వజా తుకాచి అమ్మ నా ఇం త్వజిపర్చింది ఎంచాతూ కొంచెం ఆక్కు బాకీ తగ్గలే బుద్ధి అవుతుంది త్వజిపవే హే ఐస్ ఏచూరు బ్లర్ మంత బ్లర్ అంతపర అండ అందే ఈ టైప్ అంతే ఎంచిన పను ముగ్లిగ్ దుందే దాట మాస దాల్ ఎజ్జిందే తులే மாசதாலு மாசதாலு ஜாண்டலா கணக்குக்கு போது பூர் வந்து வத்துத்தீருக்கு அத்தாலை சர்த்தி ஏன்னா எப்படி மிஸ்டேக் மத்தி சர்த்தி நெருப்புனாரு இன்னொஞ்சு கைக்கு தாக்கல பிரத்தி சருத்தி நினைப்பாரு கண்ணுதான் நெத்திடாது கண்ணதான் பிங்காண்டாண்டு பட் இத்தோ ஆஹ் அஞ்சா எஞ்சா நெருச்சுருத்தது ஐத்தல்து ஏன்னா சார் எ மந்திரபண்டா அட்லீஸ் மஸ்து ஜாகரூக்க பொண்ணு பஞ்சு மற்ற தாயிங்காய் பண்ணிச்சா ஆ பட் தாய் கஞ்ச மந்திரி அந்த இங்க கொத்தப்ஜி கரையோட செலுது ஒன்ச்சூரு கருத்து வைத்துறே பலத்த வர அது இது உபாசு செஞ்சு மொத்தி ஏத்து வண்டல அது தும்பே மெடிசின் பவர் டிப் நோத்தாண்ட மெடிசின் தாய் திப்பா மெடிசின் திங்கு ஏற்றோர் சேத்திர்த்து எஞ்சின பிராப்ளம் அனுபவிசுந்திரா பூரே நெக்ஸ்ட் லாபட் பண்ணிங்கலே பட் இன் மந்திப்பா இங்க வெச்ச வந்து உண்கு கோப்பந்த வரோம் பாப்பாந்தா ஒன்னொண்டு அண்ட் நமக்கு ஏதோ சாமர்த்தியோ அது பெலாந்த போடு முரணி என்ன மாமூத்தி கொஞ்சம் பிராடக்ட் கொண்டாரு இத்தான் நேபூஜி பிராடக்ட் கொண்டு வந்த நல்பேஜி இத்தூன்னு தீரந்தே அந்த ஆய்வு உம்பிர் உம்புது முளை நே அது தாதா வந்து இஜ்ஜத அது பல இஜதா மாத்திர பவரி டிபா அஞ்சா தும்பு மஸ்தோர்த்தி என்னஞ்சு ஃபோட்டோ நிகழ்த்து துவச்சி பை ஹாக்க தூப்பே சைடில் பாய்ட் ஆக்கொண்ட துப்பே ஆத்து தோறைத்திர் சடன்ன மாத்திர திந்தது ஷுகர் பத்தது என்னடா சப்போர்த்த போது ஆ ஜிவாட் ஆ சக்தி மீற்த்து வேலை அந்த நான் தாய் சக்தி அன்னடண்ட்டு அதுலே கொஞ்ச தின மாத்திரேந்த காய் கை கார் பாண்டு புக் கணக்கு கடுப்புனா ஒன் நாலு பெட்டு கனக்கு கடத்தோ கை பூர பாண்டு இத்தலை பார்த்து வந்தேன் நெஞ்சோரு பக்க தோவோர் ஆண்ட இல்லலே திஞ்சார்த்தாங்கப்பே வேலை உட்கார் பக்க அகலே குடத்த கனக்கு அஞ்சவ் பேஜாரப்பட் கொடுதண்டேனு மற்றாள தாய் அந்த நானு அஞ்சா கை பூரா பார்த்து தித்தனவ அபே முரணி அஞ்சி நல்பேஜி தோடக்டு கொண்டை அவன் இஜின் நானந்தில் அவ இங்கே அவன் இஜி இங்கே பிரீதிங் பிராப்ளம் இவருவா கஜி த கட்டி அவன் தும்புது நல்பி லாஸ்ட்டு இத்தன அவு அம்ம இரவது கேஜி தம்புத்தி அகலே அவுந்தி அகலே பச்சொந்தித்தான் இங்க மாடோ பர்த்தனாங்க அஞ்சு நாலு இன் கட்டு தும்புது நான் இரவு கேஜி இங்கே சுவாச இப்பினாங்க மஸ்தங்க இங்க ப்ரீதிங் பிரோ பிராம் உண்டு அஞ்ச முறையுது அது அண்ட் பண்ண நல்பி தான் கட்டுண்டத ஐநு முழுக்கு பரி எேந்தே இன்ச்சா இஞ்சாவது இன்ச்சா நிஜாத்து இச்சா தம்புண்ணா ஆறு இன்ச்சும்புதே இருந்து சக்தி தார தீர்த்தே பாடி இன்ச்சாத்தி இந்த நெர்கடித்தன அட் ஆய் நம் புக் தும்பு பாட்ரு தாய் ரெஸ்க்கேர்ல நிகழாத்தி வயசு அதன ரெட் சர்த்தி மந்தனா தந்தாரி ஜி ஒரானே மலு தம்பி இப்போடு அண்ணாடுச்சி தான் ஒஞ்சி நிமிஷ அது வேஸ்ட் அண்ணா மல்ஜி நிகழ சாம்பி இப்ப நான் அனுப்பிட்ல ஹைட் ஜாஸ்தி மனுப்பே போடுச்சு ஒஞ்சி அவன் தர நம் புக் ஆய்ன்த்து அர்ஜெண்ட் அர்ஜெண்ட் மல்து அவாய் மலை ஏன்னா சிக்கியான மிக்ஸி இந்த கை கைப்பாங்க இந்த அர்ஜெண்ட்டு அர்ஜெண்ட்டு கைப்பாங்க தோன் தீர்வு கை மிக்சி துள்ளி போட்டு ரன் ஆக கை பூரா பொடி பொடி ஆத்தன இத்திச்சூ சரியா தத்து பூரா அர்ஜென்ட்டு அஞ்சு அவகடல் பூரா என்னமே வேலை இந்த ஏற்ற கூட ஆர்டே தீர்னா தான் இந்த கனக்கு போடு வேக வேக வேலை நான் அம்மா ஒருத்தி பங்கார உட்கா தண்டா அம்மக்கு தீர ஜால அம்மரித்து பங்கோடு ஏனா எங்கக்காக போய்ப்பே கச்சி மொழி எங்க கொடுத்து போட்டு தீரந்து போய் பேரோ தோட்ட போத்து தோட்ட நீர் பத்து வந்து ஏனோ பத்து கை பண்ணுறோம் கீர்த்தி நூறு தூல ஆனது பேரு எங்க விஷயங்கள் கொடுத்து ஏன் பத்தி என்ன வேலை தான் இல்லை அடிப்புனா பஞ்சி தீப்புன்னு கஜி பண்ண எங்க ஆய்ன வை பூரம்தப்பேன் பாட்டு எம்போ ஆய்ன பூரம் அந்த உண்டு அந்த நமக்கு துடுவோடு தேவண்ட என்ன மதிமோடு என்ன உவே ஹர்ச்சில இயே தோனோடு அது பண்ணி தெரியுது அப்படி வந்து ಸ್ವಲ್ಪ ಎರಡು ಜಾಸ್ತಿ ನಾಕಾಗೈತೆ ರೀಸೆಂಟ್ ಅದು ಮ್ಯಾರೇಜ್ ಆಯ್ನೆ ಇನ್ನೂ ಸುಮಾರು ಮಾರತ್ತನ ಓ ಇನ್ನೂ ಹೊಡತಲ್ಲ ಉಂಡು ಬುಕ್ಕ ಬೀರ ಒಂಜ್ ನಾಲ್ಕು ವರ್ಷವಲ್ಲ ಹೌಡು ಅನ್ನೋ ಒಂಚೂರು ಚೂರು ಸೇವಿಂಗ್ಸ್ ಬಂದ್ಬಿಡತ್ತಾ ಅಂಚೆ ಅವಕ್ಕೆ ಇಲ್ಲಲೇ ಫುಲ್ ಟೈಮ್ ಕರಲ್ಲ ಅಭಜಿ ಅಂಚೆ ನಮ್ಮ ಅವ್ರು ಅಲ್ಲ ತು ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ ಅಭಜಿತ್ತಾ ಪೂರಲ್ಲ ನಮ್ಮ ಮ್ಯಾನೇಜರ್ ತೊಗೊಳಿತು ಎಲ್ಲ ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತಾರು ದಾದ ಆಗೊಂಡು ಗೊತ್ತು ಜೀ ಪೂರಲ್ಲ ಎಡ್ಡೆ ಸಾಗಡು ನಿಕ್ಲೆಗ್ಲ ಎಡ್ಡೆನೆ ನಿಕ್ಲಿ ಎಡ್ಡೆ ಅವಂದಲ್ಲೇ ಮಾತಾಡಲಿ ದಿನಗ್ಲಿ ಎಡ್ಡೆನೆ ಆವಾಡ ಅತಿ ಅದೇ ಬಂದುಬಿಟ್ಟಲ್ಲ ಬುಕ್ಕ ಐತೆ ನಮ್ಮ ಖಜ್ಜಿ ಬಂದ್ಬಾ ಓಕೆ హే హేగ ఇస్ ఏమీతో మా తండ్రి ఏదో బోర్దు పెట్టమంత మహాభా మహానుభావిర గుర్తి ఎంత ఇత ఎక్స్పీరియన్స్ అని చెప్తుంది ఎంతే ఏమారు ములలే స్టిచ్ స్టి మాట్ అందు హాస్పిటల్ ఓదు బోడ్చి బోడ్చి హండంత్ ఏంకేనే మంత్ ఇ బ్యాండేజ్ వాడుతుర్ ముంచూరు ములమ్మత పూజితి ఇంచా ముగ్లే డాక్టర్ ఆయరు ముగ్లిగ్గ అతమ్మ ಓಕೆ ಗಾಯಸ್ ಎನಿತ ಕುಡಂಜಿ ಗುಣಮನ್ಪ ಗುಡಂಜ್ ತಿಕ್ಕ ಓಕೆ ಬಾಯ್